Any summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Renocon A A C Blocks.
It saves thirty percent in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
இந்த சென்னையுடைய இந்த ரவுடிச சூழலை உங்களுக்காக கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா சார்?
இப்போலாம் எப்படி இருந்திருக்காங்க அப்படின்னா, இந்த மத்திய சென்னை தென் சென்னைனா பார்த்தா Veeramani, மயிலை சிவகுமார் இந்த பக்கம் அப்படின்னு சொல்றோம்ல, இதுக்கெல்லாம் முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா எந்த இடத்துலையும் அப்ப கொலை நடக்கல, அடிதடி தான் நடந்திருக்கு. அவன் தொழில்கிட்ட யாரும் வராம இருக்கிறதுக்கு தன்னை ரவுடியா நிலைநிறுத்திக்கிட்டான். இந்த காலகட்டம் இவங்கெல்லாம் போனோம்னா அடுத்த ஜென்ரேஷன் ஒன்று உருவாகுது. அதே தென் சென்னையில Veeramani ன்னு ஒருத்தர் வர்றாரு. இவர் கத்தி கலாச்சாரத்தை கொண்டு வர்றாரு. முதல்ல எப்படி சுந்தரம், இன்னொரு மூன்று எழுத்து நபர், இங்க குருபாதம்லாம் இருந்த மாதிரி ரெண்டாவது ஜென்ரேஷன் Veeramani. அதற்கு பிறகு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேட் ராஜேந்திரன், பெரிய ரவுடி. அந்த பக்கம் கேட்ல உட்காந்து, கேட் அப்படின்னா அந்த ரவுடிங்களுக்குள்ள அந்த Veeramani காலத்துல ஒரு மாஸ். காவல்துறை ஒருத்தரை கைது பண்ணி உள்ள வைக்கிறதெல்லாம் குறிப்பா இருக்க தவிர, ஐம்பது வழக்கு ஒரு ரவுடி மேல போடுறாங்க, முப்பது வழக்கு தள்ளுபடி ஆயிடுது, பத்து வழக்கு வந்து அவருக்கு வந்து பேசி முடிக்கப்படுது, ஐந்து வழக்கு அக்யூட்டல் ஆயிடுது, மீதி ஐந்து வழக்குல கூட அவர் தண்டனை அடையிறது கிடையாது. கத்தி எடுத்தவனுக்கு கத்தியில தான் சாவு. இதை ஏன் நம்ம திரும்ப வலியுறுத்துறோம்னா, இது வந்து நம்ம தாத்தா காலத்தோட டைலாக், அதுக்கப்புறம் நம்ம அப்பா காலத்து டைலாக், இப்போ நம்ம காலத்து டைலாக், எதிர்காலத்துல நம்ம பிள்ளைங்களோட டைலாக். ஏன்னு கேட்டா இது எவர் கிரீன் டைலாக். சோடா பாட்டில் கலாச்சாரத்துல இருக்கும்போது எந்த ரவுடியும் கத்தியால சாகல. கத்தி கலாச்சாரம் வந்ததுக்கு அப்புறம் தான் கத்தி எடுத்தவன் கத்தியிலே சாகுறான்.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் திருமிகு Vimaleshwaran அவர்கள் உள்ளார். வணக்கம் விமல் சார்.
வணக்கம்.
குறிப்பாக சென்னையில ரவுடிசம் எப்போ ஆரம்பிச்சது? குறிப்பாக இந்த வட சென்னை தென் சென்னையில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மோதலாலாம் இருந்திருக்கு கடந்த காலகட்டங்களில். இது உன் ஏரியா, இது என் ஏரியா, ரெண்டு பேருக்குள்ள இங்கே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான பல பிரச்சனைகள் போயிருக்கு. குறிப்பாக இந்த கத்தி கலாச்சாரம் இந்த சமீப காலமாக தான், இந்த ரெண்டாயிரங்களுக்கு அப்புறமா தான் பழிக்கு பழி, மாறுகாலுக்கு மாறுகை வாங்க சம்பவங்கள்லாம் சென்னையில நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடியிலிருந்து இந்த ரவுடிகள் எப்படி இருந்திருக்காங்க, குறிப்பாக அதுக்கப்புறமா ரவுடிகள் எப்படி எவால்வ் ஆகி இப்போ வரைக்கும் ஒரு போட்டி கலாச்சாரம், ஒரு போட்டி மனப்பான்மை, ஆஹ் ரெண்டு இந்த ரிவால்ரி மோதல் இருக்கும்ல, இதெல்லாம் எப்படி உருவாச்சு? இந்த சென்னையுடைய இந்த ரவுடிச சூழலை உங்களுக்காக கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா சார்?
இன்றைக்கு வந்து நம்ம வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை அப்படின்னு பார்க்குறோம். இதெல்லாம் பிரிக்கிறதுக்கு முன்னாடியே சென்னை மாகாணம் அப்படின்னு. அப்போது ஒரு எழுபத்தி ஒம்போதில் வந்து காசி மாநகர், காசி மாநகர்ன்ற காசிமேடு பகுதியில் வடக்கத்தியான் சேகர் அப்படின்ற ஒரு கொலை வந்து முதல்ல நடக்குது. அதுதான் ரவுடி, ஒரு ரவுடியோட கொலை முதல் கொலையாக நடந்து அவர் அவருடைய கர்ப்பிணி மனைவியை கூட்டிகிட்டு போகும்போது அப்போ யாரோ அவர் வெட்டிடுறாங்க. ஆனால் அவரும் ஒரு ரவுடியாக இருந்திருக்காரு. அதுதான் ஒரு கொலையாக இருந்திருக்கு எழுபத்தொம்போதில். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்போயும் ரவுடிங்க இருந்திருக்காங்க. அப்போல்லாம் எப்படி இருந்திருக்காங்க அப்படின்னா, இப்போ நம்ம இந்த மத்திய சென்னை தென் சென்னைனா பார்த்தா Veeramani, சிவகுமார், மயிலை சிவகுமார் இந்த பக்கம் அப்படின்னு சொல்கிறோம்ல. இதுக்கெல்லாம் முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா தென் சென்னை பகுதியில் பார்த்தீங்கன்னா சுந்தரம்னு ஒருத்தர் இருந்திருக்கார். சுந்தரம் ஒரு ஒரு கட்சி, பிரபல கட்சியில் இருந்திருக்காரு. இதெல்லாம் எப்போ இருக்க, இவங்கெல்லாம் எப்படி உருவாயிருக்காங்க? மத்திய சென்னையில் பார்த்தீங்கன்னா குருபாதம்னு ஒருத்தர் இருந்திருக்கார்.
ம் ம்
வட சென்னையில் ஒரு நபர் இருந்திருக்கார், இரண்டு எழுத்து நபர். அவர் பிற்காலத்தில் கல்வி தந்தையாக மாறிட்டார். இவங்க மூணு பேரும் இப்போ இல்லை. எதிர்காலத்தில் அதாவது இது இவங்க மூணு பேருமே வந்து நோய்வாய்ப்பட்டு இயற்கை மரணம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. காரணம் என்னன்னா இவங்க கத்தி கலாச்சாரத்துக்குள்ள போகலை,
கொஞ்சம் அரசியல் செல்வாக்கு,
அரசியல் செல்வாக்கு. இதெல்லாம் எப்படி வருது அப்படின்னா, சாராய கடைன்னு ஒன்று சென்னையில் உருவாகுது. சாராய கடை வரும்போது தான் ஒரு ஒரு ரவுடியும் இத்தனை சாராய கடை இருக்கும். ரவுடினா எப்படி ஃபார்ம் ஆகுறாங்க? சாராய கடை எடுத்து வச்சோடனே நம்ம சாராய கடையில் வந்து யாராவது தகராறு பண்ணும்போது ஏய் அப்படின்னு சத்தம் கொடுத்த உடனே, ஆ இது அவரு அவரோட கடை, அப்போ இந்தா என் பகுதியில் இத்தனை கடை என்கிட்ட இருக்குது, உங்ககிட்ட இத்தனை கடை இருக்குது, இந்த மாதிரி சாராய கடையை வச்சு நடத்தினவங்க ரவுடியாக அப்படியே வராங்க. அப்போதான் வந்து நீங்கள் இப்போ நம்ம படத்தில் பார்க்குறோம் சோடா பாட்டில் உடைக்கிறது. அப்போது நம்ம கேள்விப்பட்டு பழைய ஆளுங்க கிட்ட நம்ம கேள்விப்பட்டு கா பழைய நூல்களை எடுத்து பார்க்கும்போது மயிலாப்பூரில் பார்த்தா சின்னவர்னு ஒருத்தர் இருந்திருக்கார், மந்தவெளியில் சுந்தரம்னு. இவங்களுக்குள்ள தகராறு நடந்துச்சுன்னா யாருமே சாக மாட்டாங்களாம். இங்கேருந்து கோலி சோடா பாட்டில் அடிக்கிறது, அங்கேருந்து சோடா பாட்டில் அடிக்கிறது, இப்படி தான் இருந்திருக்கு. இந்த காலகட்டம் முடிந்த அடுத்த காலகட்டம்னு ஒன்று உருவாகுது, ரவுடிங்க காலகட்டம். அப்போது தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னையில் இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து கடைசியில் பார்த்தா அந்த கோயில் திருவிழா பண்ணி இன்னைக்கு பெரிய மயிலாப்பூரில் இருக்க பெரிய கோயில்கள் எல்லாம் பார்த்தா அவங்க பேர்லாம் இருக்குது. இந்த நன்கொடை அன்பளிப்பு, அந்த ரவுடியாக இருந்து அரசியல்ல இருந்து அந்த இதோட ஆன்மீகவாதியாக இருந்து பல பேருக்கு உதவி பண்ண அன்றைக்கு வயதான போலீஸ்காரெல்லாம் கொடுத்துருக்காரு. ரொம்ப அந்த சாராய கடை வச்சிருக்க நபர்கிட்ட அப்போல்லாம் போலீஸ்க்கு ரொம்ப சம்பளம் கம்மி. போயிட்டேனே வணக்கண்ணே ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேனேன்னு பார்க்கும்போது, அப்படிங்களா இந்தாங்க ஒரு நூறுரூபா சம்பளம் வந்தானே அப்புறம் கொடுங்க, இல்லை பரவாயில்ல வச்சுங்க பீஸ் கட்டுறதுக்கு வச்சு, இப்படியெல்லாம் உதவி பண்ணியிருந்திருக்காங்க அப்போ. ஏன்னு கேட்டால் அப்போ கத்தி கலாச்சாரம் இல்லை, யாரையும் கிட்னாப் பண்ணுறது இல்லை, யாரையும் மிரட்டி கொலை பண்ணுறது இல்லை. அவன் தொழில்கிட்ட யாரும் வராமல் இருக்கிறதுக்கு தன்னை ரவுடியாக நிலைநிறுத்திக்கிட்டாங்க.
சாரா கடையெல்லாம் இருக்கும்போது
சாராய கலைகள்லாம் இருக்கும்போது எந்த இடத்துலையும் அப்போ கொலை நடக்கலை, அடிதடி தான் நடந்திருக்கு. இந்த காலகட்டம் இவங்கெல்லாம் போனோம்னா அடுத்த ஜென்ரேஷன் ஒன்று உருவாகுது. அதே தென் சென்னையில் Veeramani ன்னு ஒருத்தர் வர்றார்.
Veeramani எப்படி செத்தாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு ரவுடியாக ஃபார்ம் ஆகுறாரு. இப்போ இவங்க மூணு பேர், Veeramani ஒரு நாலுன்னு வச்சுங்களேன். நம்ம சொல்ல வரிசைப்படுத்துறதுக்கு உதாரணத்துக்கு என்னன்னா, இவங்கெல்லாம் இவங்களோட கிளைமேக்ஸ் எப்படி இருந்திருக்கு, இவர் கத்தி கலாச்சாரத்தை கொண்டு வர்றாரு.
Veeramani, அயோத்தி குப்பம் Veeramani
அப்போ Veeramani ஆமாம் கத்தி கலாச்சாரம் கொண்டு வர்றாரு. அவர் தம்பியை வெட்டுறாங்க, அவங்களும் ஒரு கத்தி கலாச்சாரம், ஆப்போசிட் பார்ட்டி ஒருத்தங்க வராங்க. அப்போது அவங்க வீட்டில் ஒரு இறப்பு, இவர் வீட்டில் ஒரு இறப்புன்னும் போது அவங்க அந்த இறப்புக்கு இறப்பு சரின்னு சொல்லிட்டு அவங்க தொழிலை பார்க்க போயிடுறாங்க, இவரோட எதிரிகள், Veeramani யோட எதிரிகள். ஆனால் இவர் இதையே சாக்கா வச்சுக்கிட்டு ஸ்மக்லிங்ல இறங்குறாரு. பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்துல இருந்த ஆள்கடத்தில் இறங்குறாரு. அரசியல் பின்னணியில ஒரு பல விஷயங்களை செய்கிறார். அப்போ ரெண்டாயிரத்தி மூணுல அவரோட கிளைமேக்ஸ் என்ன ஆகுது? அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அவருக்கு தெரிஞ்ச நபர் ஒரு மார்க்கெட் முரளி அப்படின்ற ஒரு என் விஷயத்துல வந்து அவருக்கு சீட்டு தரல, இவருக்கு சீட்டு தராங்கன்னா அந்த இடத்துல தோட்டம் சேகர் அவர்கிட்ட வந்து தோட்டம் சேகருக்கு வந்து, அதாவது எப்பயுமே ஒரு பெரிய ஆள் வந்து நம்ம சொல்ற மாதிரி தான் செஸ்ல ராஜா ஒரு அடி தான் நவருவாரு, காவலாளி ரெண்டு அடி நவருன்ற மாதிரி அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு.
என்கவுண்டர்
அப்போ ஒரு பன்னெண்டு பேர் சேர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நம்ம தோட்டம் சேகரை வந்து போடுறாங்க.
போடுறாங்க.
அதுல ஒரு பன்னெண்டாவது அசோசியேட்டா இருக்க ஒரு நபர் தான் வந்து மயிலை சிவகுமார்.
மயிலை சிவகுமார்
Veeramani இருக்க வரைக்கும் மயிலை சிவகுமார் யாருன்னே தெரியாது. ஆனா அந்த கடைசி சிஷியனா இருந்தேன், சிஷியன் தான் கடைசி சிஷியன் Veeramani ரெண்டாயிரத்தி மூணுல போனதுக்கு அப்புறம் அப்ப இவங்கெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஆமா களை எடுக்கிறாங்க.
தலையெடுக்கிறாங்க.
ஆனா இந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணுல போய் ஒரு கொலை செய்யும் போது அந்த பன்னெண்டு பேர்ல ஒரு ஆள், அப்ப சின்ன பையன் சிவகுமார், சின்ன பையன் சிவகுமார் தான் ரொம்ப துடுக்கா இருந்திருப்பாப்புல. அவருக்கு தெரியுமா இருபது வருஷம் பொறுத்து நம்மளை இந்த கொலை தான் நம்மளோட கிளைமாக்ஸ் கொலைன்னு வீரம் சிவகுமார் நினைச்சு பார்த்திருப்பாரா? அப்போ அந்த அழகுராஜாக்கு எத்தனை வயசு, ரோஹித் ராஜுக்கு எத்தனை வயசு? ரெண்டு வயசு. அப்போ இருபது வருஷம் பொறுத்து தன்னோட முதல் கொலை தான் தன்னோட கிளைமாக்ஸா முடிய போகுதுன்றது சிவகுமாருக்கு தெரியல. சிவகுமார் நாலாவது, Veeramani ரெண்டாயிரத்தி மூணுல என்கவுண்டரு. அதற்கு பிறகு தோட்டம் சேகர், அவர் ஏதோ ஒரு அரசியல் பின்னணி கொலை நடக்குது. இந்த பன்னெண்டு பேருமே யாருமே நேச்சுரல் நோய்வாய்ப்பட்டு இறப்புல கடைசியா சிவகுமாரும் கொலை, Veeramani என்கவுண்டர்.
முகத்துல வெட்டுப்பட்டு கொலை.
அதாவது அதுக்கு முன்னாடி சிவகுமார் என்ன பண்றாரு, தன்னை யார ரோல் மாடலா சிவ அவரோட சிவகுமாரோட இளம் வயதிலே Veeramani இறந்துடுறாரு. பத்தொன்பது இருபது வயசுல Veeramani இறந்துடுறாரு. அப்ப இருபது வயசுக்கு மேல அவர் தன்னோட ஏரியால யாரை பாக்குறாருன்னா பெரிய மகேஷை பாக்குறாரு. அப்ப பெரிய மகேஷ் மாதிரியே இருக்கணும், ஒரே உரையில ரெண்டு கத்தி இருக்கணும். அப்ப பெரிய மகேஷ் எவ்வளவு கொலைகள் ஏதாவது பண்ணியிருக்கலாம்ல. அப்போ அவரு கூட இருக்க தம்பிகள், அவங்க அக்கா பையன் ரெண்டு பேரை வந்து அந்த ஓட்டை பிரிச்சுட்டு உள்ள இறங்கி கொலை பண்றாரு. இப்போ இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னா, அந்த சிவகுமார் வந்து அந்த அக்கா பையன் பில்லா அவனுங்களை கொலையும் பண்றாரு.
அதுக்கு முன்னாடி அவங்க வந்து சிவகுமாரை செதைச்சிடுறாங்க. அழகா இருக்க சிவகுமாரை மூஞ்சியெல்லாம் வெட்டி கொடூரமா ஆக்கிடுறாங்க. அந்த கர்வம், சரி இன்னைக்கு நம்மளுக்கு எவனுமே ரவு ஆள் இல்லை, ஆப்பனண்ட் இல்லை, அப்போ இந்த ஒரு ஆளை விட்டு வைக்கக்கூடாது அப்படின்ட்டு தன்னோட ரோல் மாடலா ஒரு ஒரு கட்டத்தில் நினைச்சவர் அப்படியே ஒரு எதிரியாடுறாரு.
ஆப்பனண்ட் இல்ல,
அதாவது அரசியலில் நிரந்தர நண்பன் நிரந்தர எதிரி இல்லை மாதிரி ரவுடிங்க கடைசி வரைக்கும் இதாக இருக்க மாட்டாங்க. அப்போது சிவகுமார் வந்து பெரிய மகேஷை கொலை பண்ணி அவர் போட்ட ஸ்கெட்சில் சிவகுமாரை வர வச்சு சிவகுமாரை வர வச்சு போடலான்றது தான் மகேஷோட பிளானு.
ஆமா,
அங்கேயே தனக்கு வந்து மகே சிவகுமாருக்கு அந்த நாலேஜ் போகும்போது சிவகுமார் தான் நினைக்கிறாரு, அவனா என்னடா ஸ்கெட்ச் போடுறான், நான் அவனுக்கு போடுறேன், நான் இந்த இடத்துக்கு போறேன், நீ சொல்லுன்னு சொல்லி, நான் அந்த கோழிக்கிட்ட போறேன்னு சொல்லி, அதுக்கு நடுவில் இவர் அங்கே போய் இவர் அங்கே போய் போட்டுட்டார். போட்டுட்டு பெங்களூர் ஹைவேஸில் கொடூரமாக போட்டுட்டு வந்துட்டார். அப்போது பெரிய மகேஷ் கொலை சம்பந்தம் பண்ண பெரிய மகேஷும் காலி. அப்போ இதில் ஆறு பேர் இது வரைக்கும் ரவுடிகள்லாம் வந்தவங்க ஆறு பேர் ஏழு பேர் இறந்துட்டாங்க. இதுல சிவகுமார் கத்தி எடுத்தவனுக்கு கத்தியில தான் சாவு. இதை ஏன் நம்ம திரும்ப வலியுறுத்துறோம்னா, இது வந்து நம்ம தாத்தா காலத்தோட டைலாக், அதுக்கப்புறம் நம்ம அப்பா காலத்து டைலாக், இப்போ நம்ம காலத்து டைலாக், எதிர்காலத்தில் நம்ம பிள்ளைங்களோட டைலாக். ஏன்னு கேட்டால் இது எவர் கிரீன் டைலாக். சோடா பாட்டில் கலாச்சாரத்தில் இருக்கும்போது எந்த ரவுடியும் கத்தியால சாகலை. கத்தி கலாச்சாரம் வந்ததுக்கு அப்புறம் தான் கத்தி எடுத்தவன் கத்தியிலே சாகுறான். அதற்கு பிறகு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேட் ராஜேந்திரன். எப்படி இங்கே சவுத் மெட்ராஸில் Veeramani முதல்ல எப்படி சுந்தரம், இன்னொரு மூன்று எழுத்து நபர் இங்கே குருபாதம்லாம் இருந்த மாதிரி, ரெண்டாவது ஜென்ரேஷன் Veeramani, இந்த பக்கம் பங்குமார்.
Veeramani யும்
பங்குமார் எவ்வளோ கொலை செய்திருக்கார், ஏதாவது பண்ணியிருப்பார். பண்ணாமல் ரவுடி ஆக முடியாதுல்ல. கடைசியில் எப்படி பண்ணாங்க போலீஸ், எப்படி எப்படி நடந்துச்சு சம்பவம்? கொடூரமான ஐவேஸில் வச்சு என்கவுண்டர் நடக்குது.
என்கவுண்டர்
கத்தினா கத்தி தான் சாகணும்ல, அதோட இறப்பு வந்து ரொம்ப கோரமாக இருக்கும், நேச்சுரல் டெத் இருக்காது.
ரொம்ப கோரமா இருக்கும்.
கேட் ராஜேந்திரன் அவர் பெரிய ரவுடி. அந்த பக்கம் கேட்டில் உட்காந்து, கேட் அப்படின்னா அந்த ரவுடிங்களுக்குள்ள அந்த Veeramani காலத்தில் கேட் அப்படின்னா அந்த பக்கம் ஒரு பெரிய ஆள், ஒரு மாஸ். அவர் என்ன பண்ணுறாரு, கடந்த ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி பெரிய பாளையத்தெல்லாம் விட்டுட்டு பெரிய பாளையத்துக்கு போகிறார். விதி விடுமா, பெரிய பாளையத்தில் காலையில் டீ சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவர் எப்போவோ செய்த சம்பவத்துக்கு அவங்க ஜென்ரேஷன் அந்த ஈகோவை வச்சுக்கிட்டு பெரிய பாளையத்தில் காலையில் டீ சாப்பிட்டுட்டு இருந்த ஊரே வேணான்ட்டு அங்கே போகிறார். அங்கேயே அவரை போட்டுறாங்க. இப்போ ஒம்பது பேர் ஆயிட்டாங்களா? இதுக்கு பின்னாடி அங்கே பார்த்தீங்கன்னா பாக்ஸர் வடிவேல்
சிறையில வச்சு கொலை நடக்குது.
சிறையில் வச்சுக்கணும். அந்த சிறை தான் க அப்போ நம்ம படம்லாம் பார்த்துருக்கோம்ல, நம்ம நம்ம இந்த படம்லாம் விருமாண்டி படத்தெல்லாம் பார்த்துருக்கோம்ல. அதை பார்த்தம்போது நம்மளுக்கு பாதி பேருக்கு சென்னை வாசிங்களுக்கு இந்த ஏன்டா அப்போல்லாம் நான் நமக்கு தெரியும், நம்ம டிவியில் பார்த்துருப்போம், பேப்பரில் பார்த்துருப்போம், சென்ட்ரல் ஜெயிலில் எப்படிலாம் கலவரம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் சென்ட்ரல் ஜெயில் புலலாம் வந்துச்சு, சென்ட்ரல் ஜெயிலில் எப்படி இருந்துச்சு. அப்போ பாக்ஸர் வடிவேல் அவர் எப்படி சாவுறாரு, அவர் சாவும் கொடூரமான. அதுக்கு முன்னாடி அந்த மெட்ராஸில் அந்த Veeramani காலத்தில் முதல் முதல் சென்னையில் பெரிய லெவலில் பேசப்பட்டது அந்த மலர் ஹாஸ்பிட்டல் சத்யா ஸ்டுடியோ பாலத்தில் ஆசை தம்பி கபிலன் encounter, Double encounter.
Encounter, double encounter.
அந்த என்கவுண்டர் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு பேர். இவங்க எவன் சாவையுமே, எந்த ரவுடி சாவுமே நேச்சுரல் டெத்து கிடையாது, இயற்கை மரணம் கிடையவே கிடையாது. இதுல தப்பி தவறி திருந்தி நான் ஆத்மார்த்தமா திருந்தி வாழ்றோம்னு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். மாலைக்கண் செல்வம்ன்றது தான் ஆத்மார்த்தமா நான் திரும்பி வாழ்றேன். இவங்க காவல்துறை பிரச்சனை வரும்போது என்கவுண்டருக்கு போய் திருந்தி வாழ்றேன்னு சொல்லிட்டு திரும்ப சட்ட வேலையில இறங்கும் போது அவங்க சாவு அவங்கள அவங்களே ஏமாத்திக்கிறாங்க. இப்போ மாலைக்கண் செல்வம் இயற்கை நேச்சுரல் டெத். ஏன்டா அவர் உண்மையாலுமே ரெண்டாயிரத்தி ஏழுல திருந்திட்டாரு, திருந்தியே பாஸ்டர் ஆயிட்டாரு, பாதிரியார் ஆயிட்டாரு, திருந்திட்டார்.
பாஸ்டரா போயிட்டாரு.
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பாக்ஸர் வடிவேலு, ஆசை தம்பி, கபிலன், அதுக்கப்புறம் சேரா, அவரெல்லாம் திருந்தி எங்கேயோ போயிட்டு நார்த்து, அவரெல்லாம் போலீஸ் காவல்துறை அதி காவல்துறையை காவலராக தான் இருந்தவர். அவர் போயிட்டு மதுரையில் செட்டில் ஆகிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த சைடு இந்த ஜோனருக்கு வருவோம், அடையார் சைடு. யாரையுமே அடிக்கலை, யாரையுமே அடிக்கலை. ஆனால் அவர் ரவுடியாக ஃபார்ம் ஆனார். ஆனால் அவரால் ஏ ப்ளஸ் கேட்டகரி ரவுடியாக வர முடியல அந்த ஏரியாவில் மட்டும். திமுகவில் இருந்தாப்புல ஜிம்மி ஏழுமலைன்ட்டு. இந்த தீனா படம் பார்த்தீங்களா? தீனா படத்தில் இப்படி வந்து நல்லா ஹைட் அண்ட் ஒயிட் அதே மாதிரி தான் இருப்பாப்புல ஜிம் ஏழுமலை. அவர் வந்து கெனால் பேங்க் ரோட்டில் ஒரு ஜிம் வச்சுருப்பார். அந்த ஜிம்மு தான் வச்சிருப்பார். அவர் கையில் கூட யாரையுமே அடிச்சிருக்க மாட்டார். ஆனால் அவர்கிட்ட ஆளுங்க பசங்க அந்த மாதிரி இருந்தாங்க. அவர் யாரையுமே இல்லை.
எப்படி ரவுடியா ஃபார்ம் ஆனாரு?
அவர் ஜிம்மு வச்சுக்கிட்டு அப்படியே திமுகவில் பொறுப்பு வாங்கிட்டு அப்படியே பஞ்ச ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு அப்படியே இருந்து ஃபார்ம் ஆகிட்டார் அவர். கடைசியில் அவர் நேரடியாக செய்யலைன்னா கூட பசங்களை, அவர் கூட இருக்க பசங்கன் விதி வந்து ஜிம்மி ஏழுமலையை கொலை செய்கிறாங்க. இப்போ இந்த எப்பயுமே இந்த ரவுடிங்க கிட்ட ஒரு ரவுடி சாவுல ரெண்டு ரவுடி உருவாவாங்க. எப்பயுமே நல்லா புரிஞ்சுங்க, ஒரு ரவுடி சாவுல ரெண்டு ரவுடி உருவாவாங்க. இதுக்கு பல ரவுடிகள் உதாரணமா இருக்கிறாங்க. அதை சொல்றேன். இப்போ நம்ம பிரபலமா கலக்கிட்டு இருக்க சீடிமணியை பத்தியும் சொல்றேன். அதுல இப்போ ஜிம்மி ஏழுமலையை வெட்டுறாங்க.
போடுறாங்க.
போட்ட உடனே ஜிம்மி ஏழுமலை கிட்ட பாஸ் பாஸ்கர்னு ஒருத்தர் இருக்கார். அந்த பாஸ்கருக்கு வந்து அவருக்கு கல்யாணம், அதுதான் ரொம்ப ஹைலைட் அடையாறுல கல்யாணம். இந்த கல்யாணத்து அந்த கல் காலையில கல்யாணம் கல்யாண சத்திரத்திலே வச்சு அவரை இது பண்றாங்க. அந்த கல்யாண ச அங்க இது இல்லை இல்லை கல்யாண சத்திரத்தில் வச்சு, அது பல முரண்பாடான கருத்துக்கள் இருக்கு.
கல்யாணத்து அன்னைக்கே போடுறாங்களா?
அந்த அந்த கல்யாண நேரத்தில் பாஸ் பாஸ்கரை வச்சு அந்த டைம் அந்த பாஸ்கரை போடும்போது பாஸ்கர் வந்து ரவுடி, ஜிம்மி ஏழுமலை ரவுடி கிடையாது. சும்மா கையில நான் சொல்றேன், கையில கூட யாரையும் அடிச்சிருக்க மாட்டா. ஜிம்மி வச்சுன்னு பஞ்சாயத்து பண்ணு அவரையும் கொலை பண்ணிட்டாங்க. ஆனால் அவரெல்லாம் வந்து யாருக்கும் தெரியாது. இப்போ மயிலை சிவகுமார் அளவுக்கு, Veeramani அளவுக்கு, மாலைக்கண் செல்வம் அளவுக்கு ஜிம்மி ஏழுமலைலாம் ஒரு ரவுடியே கிடையாது. சும்மா அந்த ஏரியாவில் அரசியல் பின்னணி வச்சிருந்தவர், கட்ட பஞ்சாயத்து பண்ணவர்.
கட்ட பஞ்சாயத்து.
ஆனால் அவர் கொடூரமான சாவு நடந்துச்சு. அதற்கு பின்னாடி பாஸ்கர், பாஸ்கரையும் வெட்டினாங்க. பாஸ்கருக்கு அப்புறம் இந்த பக்கம் தென்சென்னையில் பார்த்தா ருக்மணி நகர், ருக்மணி நகர், அடையார் ருக்மணி நகரில் சிவகுமார்னுவாங்க.
சிவகுமார் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டு ஏழோ சம்திங் ஒன்பதாம் ஆண்டோ வெட்டுறாங்க. ஒரு அங்கே லோக்கல் ரவுடிங்களை வச்சு வெட்டுறாங்க. அவன் வந்து சிவகுமார், ருக்மன் நகர் சிவகுமார் வந்து அவனும் கொஞ்சம் சம்பவங்கள்லாம் ஈடுபடுறவர் தான். ஜிம்மி ஏழுமலை மாதிரி கிடையாது. அதை பழி தீர்க்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அந்த ஏரியாவில் ஒரு நல்ல ரவுடி, அவர் வந்து ரவுடினா பல பேருக்கு அடைக்கலம் தரவர், பல நல்ல பேர் எடுத்திருக்காரு, பல பேருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நபர். அப்போ அப்போ திருவான்மியூர் கந்தன்வாங்க. திருவான்மியூர் கந்தன்னு நிறைய பசங்க கந்தண்ண கந்தண்ண கந்தன் நிறைய பேர் நிறைய பேருக்கு நல்லது பண்ணக்கூடிய நபர். டைரக்டாக இறங்கி சம்பவங்கள் பண்ணலைன்னா கூட எல்லாருக்கிட்டையும் வந்து அநியாயத்துக்கு கொலை பண்ண அவரை வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் அந்த பக்கம் ஒரு பெரிய கொலை நடக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து திருவான்மியூர் கந்தன், திருவான்மியூர் கந்தன்னா எல்லாருக்கும் தெரியும்.
திருவான்மியூர் சைடில்
திருவான்மியூர் ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் ஒரு ஒரு பெரிய இது பண்ணுறாங்க. இப்போ இவங்க எல்லாருமே நேச்சுரல் டெத்தே கிடையாது.
ஒன்று துப்பாக்கியால் சாகுறாங்க, இல்லாட்டி கத்தியால் சாகுறாங்க.
ஆமாம், மோஸ்ட்லி கத்தி தான். அதுக்கப்புறம் புளியந்தோப்பு இந்த பக்கம் சின்னா, ஏற்கனவே தானே சின்னா என்ற சின்னா கேசவலு அவர் அந்த ஏரியாவில் ஃபார்ம் ஆகுறாரு. அந்த இடத்துல தான் Arcot Suresh ஃபார்ம் ஆகுறாரு. Arcot Suresh சின்ன பையன், சின்ன எங்கேயோ வளர்ந்து நிற்கிறார். இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு போட்டி வருது. கடைசியில் அது கதைகள் என்ன ஆயிடுது, ஒரு லேடிஸ்க்காக அப்படின்ற. அதனால என்ன தொழில் போட்டி. இந்த இடத்துல நம்ம வளர்ந்துன்னு இருக்கோம், சின்ன பையன் இவன் சார்பா. எப்பயுமே ஒரு இடத்துல சின்ன பையனுக்கு தான் ஆதரவு ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா அவங்க அவங்ககிட்ட நிலை சரியான நிலைப்பாடு இருக்குன்னா அவங்ககிட்ட வந்துருவாங்க. சரி இவனாவது நம்மளுக்கு எதனா செய்வான் அப்படின்ட்டு. அப்போ சின்னாவை என்ன பண்ணுறான் சிவகுமார்னு கேட்டால் பல முறை அட்டன் பண்ணுறான். பல சம்பவம் அவங்க ஆளில் ஒரு ஆள் இவங்க ஆளில் ஒரு ஆள் போட்டுக்கிட்டே இருக்கான். பூந்தமல்லி நீதிமன்றத்துக்கு போறாரு சின்னா. பூந்தமல்லி நீதிமன்றத்துக்கு போயிட்டு வந்து பூந்தமல்லியில் ஒரு இடத்துல அந்த மாங்காடு கார்னரில் பூந்தமல்லி சிக்னலில் சாப்பிட்டுட்டு இருக்காரு. சாப்பிட்டு முடிச்ச உடனே Arcot Suresh ஆளுங்க டோட்டலாக சுற்றி வளைச்சி சின்னா கேசவில் சின்னா கேசவில் போட்டுறாங்க.
சின்னாவா போடுறாங்க
சின்ன அந்த பக்கம் ஒரு பெரிய ரவுடி போட்டுறாங்க, போட்டு முடிச்சிடறாங்க.
புளியந்தோப்பு சைடு
ஆமாம், அவர் அந்த பக்கம் புளியந்தோப்பு சைடில் போட்டுறாங்க. இது நடந்து பல வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் கடந்த ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பல வழக்கில் பத்து முறை குண்டர் சட்டத்துக்கு போயிட்டு வந்த ஒரு ஒரு டபுள் மர்டர் ஒரே டைமில் அடித்த நபர் Arcot Suresh எல்லாத்தையும் விட்டுட்டு டூ தௌசண்ட் நைன்டீன் டுவெண்ட்டிலே எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷமாக சும்மா இருக்கார். கிளப்பு ஒன்று வச்சிருக்காரு, சீட்டாடுற கிளப்பு. அதுக்கு அதில் ஏதோ ஒன்று நடக்குது, வருமானங்கள் வருது அப்படின்ட்டு இருக்கு பாருங்க. அவர் அந்த பழைய கேஸுக்கு கோர்ட்டுக்கு போகிறாரு. கோர்ட்டுக்கு போயிட்டு இப்போ ஒரு ஆறு மாதம் முன்னாடி சரி கோர்ட்டுக்கு போன சும்மா போயிருக்கக்கூடாது, ஆற்காடுலேருந்து கோர்ட்டுக்கு வந்திருக்காரு, இதோட சும்மா போயிருக்கக்கூடாதா, விதி விடாதுல்ல, வாங்க பட்டினப்பாக்கத்தில் போய் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு போகிறாரு. அவர் கூட ரெண்டு வக்கீல் போகிறாங்க, அவர் நண்பர் போகிறாரு, அந்த கேஸ்கார் ஒருத்தர் போகிறாரு, இவர் கூட கேஸ் கேஸில் ஆறு பேர் போய் சாப்பிட்றாங்க. சின்னாவோட ஆளுங்க செய்யல, இது வேற ஆள் சொல்கிறேன். அதே ஏன்டா விதி எப்படி வேலை செய்யுது, சின்ன எப்படி சாப்பிட்டு முடிச்சேன்னு விட்டாங்க, அதே மாதிரி இங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. Arcot Suresh மதியானம் கோர்ட்டு முடிச்சுட்டு வந்து ரெண்டரை மணிக்கு சாப்பிட்றாரு. சாப்பிட்டு முடிச்ச உடனே யூடியூப்ல போய் அந்த வீடியோ போட்டு பாருங்க. இப்போ ஒரு ஆறு மாதம் முன்னாடி பட்டினம் பக்கத்தில் சாப்பிட்டு முடிச்சு கை கழுவுறாரு. கை கழுவுனா கொடூரமான கொலை, பீச்சில் கொடூரமான கொலை.
பீச்சில்.
அப்படியே ஒயிட் அண்ட் ஒயிட்டு போட்டு ரத்த வெள்ளத்தில் துடிச்சுக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் ஆம்புலன்ஸ் வர வரைக்கும் துடிக்கிறாரு. அப்படியே அந்த துடிக்கிற வீடியோலாம் அப்போ வந்துச்சு. ஏன்னு கேட்டால் இது எதுக்குன்னா, இப்போ சொன்னது கரெக்டாக இருக்கா? தாத்தா காலத்து டைலாக்கு எவர் கிரீன் டைலாக், கத்தி எடுத்தவனுக்கு கத்தியில தான் சாவு.
கத்தியால தான் சாவு.
அப்போ Arcot Suresh வந்து கொலை, கொடூரமான கொலையாச்சு ஆறு மாசத்துக்கு முன்னாடி. அதுக்கு பிறகு நம்ம இவனை எடுத்துங்க, முத்துரமேஷ், முத்துசரவணன் முத்துசரவணன் எடுத்துங்க. முத்துசரவணன் எங்கெங்கேயோ சம்பவம் பண்ணிட்டு வந்தான், யாராரோ சம்பவம் பண்ணிட்டு யாராரோ பண்ணிட்டு வந்தான். அந்த முத்துசரவணனோட என்கவுண்டர் எப்படி இருந்துச்சு? என்கவுண்டரோ இல்லையோ, பார்த்திபன் பாடிய பாடி பாடியநல்லூர் பார்த்திபனை கொலை பண்றான்ல, அதன் விளைவாக தானே வந்து போலீஸ் தரம் அவங்கள தேடுறாங்க, இவன் மிரட்டுறான், இது பண்றாங்க, கொலை பண்ணிடுறாங்க, என்கவுண்டர் பண்ணிடுறாங்க.
அதற்கு முன்னாடி பார்த்திபன் கொலை, பாடியநல்லூர் பார்த்திபன் கொலை, என்கவுண்டர் போடுறாங்க.
அவன் கூடயே சேர்ந்து நிறைய கொலையில சம்மந்தப்பட்டவன் அந்த சண்டே சதீஷ்ன்ட்டு இவங்க.
சதீஷ்
இதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த சென்னையில் அந்த காலகட்டத்தில், அதாவது இருபது வருஷத்துக்கு முன்னாடி, திண்டுக்கல் பாண்டி என்ற சூப்பு பாண்டி, சூப்பு கடை பாண்டி, திண்டுக்கல் பாண்டி தான் எல்லாருக்கும் தெரியும், சூப்பு கடை பாண்டிலாம் சொல்ல மாட்டாங்க. கோட்டூர்புரம் பகுதியை சார்ந்தவங்க, சிட்டிக்குள்ளே ரொம்ப தெரிஞ்சவங்க தான் சூப்பு கடை பாண்டின்னுவாங்க. ஏன்னா நமக்கு அவரை சூப்பு கடை வைக்கும் போதே தெரியும். நான் நான் மூணு நாலு முறை பார்த்துருக்கேன், சாதாரணமாக உட்காந்து எல்லா பசங்ககிட்டையும் பேசிட்டு போவார் கோட்டூர். ஆனால் திண்டுக்கல் பாண்டி தான் அவர் பேர். அவரை ஒரு சண்டைக்காக பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கெல்லாம் அப்படியே ஒரு விரோதத்துக்காக முன்விரோதம் காரணமாக கொலை நடக்குது. ஒரு கட்டத்தில் கூலிக்கு ஒரு கொலையை பண்றாரு. யாரு? திண்டுக்கல் பாண்டி கூலிக்கு ஒரு கொலையை பண்றாரு. அங்கேயே அவரோட சாவு உறுதியாயிடுச்சு. கூலிக்கு ஒரு கொலையை பண்ணோடனே அவர்கிட்ட ரெண்டு அசிஸ்டன்ட் இருக்காங்க, சிலோன் மோகன், மோகன்ராம். இந்த மோகன்ராம் வந்து எங்கேயுமே கூலிக்கு கொலை பண்ண மாட்டார், அவர்கிட்ட ஒரு விசுவாசத்துக்காக இருக்கார். சிலோன் மோகன் சமய சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடிய நபர். இவங்க ரெண்டு பேர் தான் லெஃப்ட் வலது கண் இடது கண்ணா இருக்கும்போது மூன்றாவது ஒருத்தர் வர்றார்.
அவர் தான் சிடி மணி.
அவர் தான் இப்ப இருக்க கதாநாயகன் நம்ம சிடி மணி. இவர் அங்க வராரு. இது எதுக்கு நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்னா, ஒரு சா ஒரு ரவுடி சாவுல தான் ரெண்டு மூணு பேர் உருவாவாங்கன்றதுல. அப்போ அப்போ ஒரு திண்டு எந்த சம்பவம் நடந்தாலும் அங்கே திண்டுக்கல் பாண்டின்ற ஒரு பேர் வருது. எப்பயுமே ஒரு பத்து கொலை பண்ணுவாங்க, ஆனால் இருபது கொலையில பேர் இருக்கும், நாற்பது கேஸ் இருக்கும், மிரட்டினது அது இதுன்னு இப்படி இருக்கும்.
அவங்க பேர் இருக்கும்.
இந்த மாதிரி எங்கெங்க போய் அவங்க அசோசியேட் யாருன்னா அவர் பேரை சொன்னா அதில் சேர்த்து புட்டப்பு கிட்டப்பு எல்லாம் வந்து வந்துடும். அவர் வந்து என்ன பண்ணுறாங்க, வேற எங்கேயோ ஈரோடோ சேலமோ எங்கேயோ ஒரு இடத்துல வந்து அவரை இது பண்ணிடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் உண்மை சம்பவம். அப்புறம் சூனாம்பேட்டில் கொண்டு வந்து அவரை போட்டு அவரை என்கவுண்டர் சூனாம்பேட்டில் பண்ண மாதிரி ஏதோ காட்டுறாங்க. அப்போ அவர் கூட கூடுவாஞ்சேரியை சேர்ந்த வேலுன்னு ஒரு டிரைவர் இருக்கார், அவரையும் போடுறாங்க.
ஓகே,
அப்போ போட்ட ஆயிடுது, இவங்க ரெண்டு பேரும் ரவுடியா ஃபார்ம் ஆகுறாங்க. யாரு? சிலோன் மோகன், மோகன்ராம். அப்போ அந்த இடத்துல தான், இந்த இடத்துல இவங்கெல்லாம் வேற ஊர் ஆளுங்க, சிலோன் மோகன் வேற ஊர் ஆளு, வேலூர் அந்த பக்கம் வரு, மோகன்ராம் வந்து திண்டுக்கல் மோகன்ராம். அப்போ சிட்டிக்குள்ள இருக்கவன் யாரு? இங்க யாரு?
சிடி மணி
சிடி மணி. அப்போ சிடி மணி ஃபார்ம் ஆயிட்டார். இவங்க ரெண்டு பேர்கிட்ட இல்லாத சிடி மணி கிட்ட என்ன இருக்குன்னா, சிடி மணி வந்து டைரெக்டாக போய் இடத்த செட்டிங் டாக்குமெண்ட் போடுறவர், டைரெக்டாக போய் பட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடியவர், டைரெக்டாக போய் லோக்கலில் பணம் கேட்டு வாங்கக்கூடியவர்.
டபுள் டாக்குமெண்ட்.
அப்போ அவருக்கு ஆதரவாக ஒருத்தர் வந்து ம மடிப்பாக்கம் செல்வம் இருக்காப்புல. மடிப்பாக்கம் செல்வம் எப்படி கொண்டாங்க? முத்துச முத்துசரவணனோட ஆளுங்க தான் மடிப்பாக்கம் செல்வத்தோட அலுவலகத்தை பூந்து வெட்டுறாங்க.
மடிப்பாக்கம் செல்வமும் டபுள் டாக்குமெண்ட் பண்ற ஆள் தானே?
ஆமா, அதனாலதான் சிடி மணி கூட ஆதரவா இருக்காரு. அப்போ அவரோட அவர் அவர் வந்து கட்சியில அவருக்கு போஸ்டிங் கேட்கிறாரு, அவர் போஸ்டிங் வரல, அந்த இடம் லேடிஸ் வார்டு ஆகுது, தன்னோட மனைவிக்கு அங்க சீட்டு தராங்க. அப்போ அவருக்கு அவருக்கு மனைவின்னா கவுன்சிலர்னாவே லேடிஸை மனைவியா இருந்தா கணவனா இருந்தா எல்லாம் ஒண்ணு தானே. அப்போ இவரை பார்த்து மரியாதை செய்ய வராங்க. அப்போ இவர் மரியாதை செய்யற மாதிரி நிறைய பேர் ஆஃபீஸ்ல வந்து நிறைய பேர் உட்காந்துருக்காங்க, போட்டுறாங்க. முத்துசரவணன் ஒரு ஒரு எட்டு பேர் போடுறாங்க. எட்டு பேர் போட்டுட்டு முப்பது நாள் பொறுத்து கண்டுபிடிக்கிறாங்க. அந்த எட்டு பேர்ல ஒரு ஆள் நான் தான் அவங்க எனக்கு முத்துசரவணன் போட சொன்னா நான் போட்டேன். அதுக்கப்புறம் ஐம்பத்தி நாலாவது நாள் கண்டுபிடிக்கிறாங்க. நாற்பத்தஞ்சாவது நாள் ஐம்பத்தி நாலாவது நாள் கண்டுபிடிக்கும் முத்துசரவணன் போய் அந்த இடத்துல சரண்டர் ஆகிறான், பிடிக்கிறாங்க அவனை. வேற ஒரு இடத்துல முத்துசரவணனை பிடிக்கிறாங்க. இதே முத்துசரவணனை வேற ஒருத்தன் சூழ்ச்சி சுரேஷ்னு கூட ஒரு நபர் கூட சேர்ந்துக்கிட்டு எக்மோர் வழக்கறிஞர் ஒருத்தர் அவர் பிறந்த நாள் அன்னைக்கு போய் கொடூரமா வெட்டுறான். அப்போ இவனுங்க செய்தது எல்லாமே கொலைகள், சம்பவங்கள், கொடூரமான கொலைகள். அப்போ இவங்களோட எப்படி நேச்சுரல் டெத்தா இவங்களுக்கு நடக்கும்? நம்ம விதைச்சது தானே நடக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதே சிடி மணி தன்னை வளர்றதுக்காக என்ன பண்றாரு, ரெண்டாயிரத்தி ஆறில் ஃபர்ஸ்ட் வந்து வெங்கடேசன் ஒரு வெங்கடப்பான்னு ஒரு கேஸ், இன்னும் கூட அந்த கேஸ் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். வெங்கடேசன்ற வெங்கடப்பான்றவர் இங்கே ஒருத்தரை வெட்டுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல கோயம்பேடு வாழைத்து வாழைத்து கோயம்பேடுல வந்து வாழைத்தோப்பு சதீஷ்னு ஒரு பையனை வெட்டுறாரு. அந்த கேஸில் தான் ஒரு கடந்த டிசம்பர் மந்தோ இன்னும் ஒரு ரிமாண்ட் ஆகி வெளியே வந்தது வெளியே வந்தது.
ஓகே,
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல ரெண்டு மர்டர் சிடி மணி பெரிய லெவலில் பண்றாரு. என்னன்னா கே கே நகர் சங்கர் திவாகரன் ரெண்டு பேரும் ஒரே சேம் மர்டர். இது வந்து பரபரப்பாக பேசப்பட்ட கொலை. இதுல சிடி மணி பேர் ஓவர் ரீச் ஆயிடுச்சு, ஓவர் ரீச் ஆயிடுச்சு சிடி மணி பேர். அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல கோட்டுப்புறம் பகுதியில் அந்த மத்திய கிளாஸ் ஒயின் ஷாப் கிட்ட ஆவி சுரேஷ்னு ஒரு பையனை வெட்டுறாரு. அதுக்கப்புறம் தேனாம்பேட்டையில் ஆலயப்பன்னு ஒருத்தனை, அதுக்கப்புறம்
மடியில் வச்சு பேசுங்கண்ணே, மடியில் வச்சா கேமரால.
ம் அதுக்கப்புறம் கோட்டுப்புறத்தில் ஒருத்தரை கொன்று கோட்டுப்புறத்தில் ஒரு சம்பவம் பண்ணுறாரு. அதுதான் எம்ஜிஆர் நகரை சார்ந்த கார்த்தின்னு ஒரு பையனை. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இங்கே தேனாம்பேட்டையில் கிரி, பரசுராமன், இனிப்பு தானே அவங்க ஒரு பெரிய ஃபேமிலி, அவங்க அந்த கோயிலெலாம் வச்சுருக்காங்க. அவங்கள ஒரு பிரதரை தான் வந்து ஆலயப்பண்ணு அவர் கட்சியில் இருந்தாப்புல அவர் அந்த கோ அங்கே ஒரு கொடூரமாக ஒரு பண்ணுறாரு. அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறாரு, ரெண்டாயிரத்தி பதிமூணுல வேலா வேலூர் வாலாஜாபாட்டில் இவர் அங்கே மூணாவது அசிஸ்டண்ட்டாக போகும்போது அங்கே ரெண்டாவது அசிஸ்டண்ட் ஒருத்தர் இருந்தார்ல, சிலோன் மோகன், அவரை போடுறாரு. புரியுதுங்களா? திண்டுக்கல் பாண்டிக்கிட்ட இருந்த ரெண்டாவது அசிஸ்டண்ட் அவரை போடுறாரு.
அசிஸ்டன்ட் சிலோன் மோகன்
போட்டுட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் அண்ணாமலைன்ட்டு ஒருத்தரை அண்ணா சாலையில் வந்து அண்ணாமலைன்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மே மாதம் அஞ்சாம் தேதி வந்து சைதாப்பேட்டையில் வந்து ஒருத்தரை தொட்டுறாரு. குமரன் நகர் குமரன் காலனியை சேர்ந்த ஒரு நபர், கட்சியை சேர்ந்த ஒருத்தரை ஜெகான்னு ஒருத்தரை தொட்டுறாரு. அவரை அட்டம் பண்ணுறாரு. அதுதான் அவர் பண்ண தப்பாயிடுச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு பகை ஜாஸ்தி ஆயிடுச்சு, சிடி மணிக்கு பகை ஜாஸ்தி ஆயிடுச்சு.
சிடி மணிக்கு.
அப்படியே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் விஸ்வாசத்துக்காக கொலை பண்ணவர் பார்த்தீங்கன்னா அந்த மோகன்ராம். அவர் ஜெயிலில் தான் இருக்காருன்னு நினைக்கிறேன் ரொம்ப நாள். அவர் வந்து எந்த ஆடம்பரம் இருக்காது. அவர் பெருசாக பார்த்தீங்கன்னா பல ரவுடிலாம் நூறு கோடி, ஐநூறு கோடி, முந்நூறு கோடி, இரநூறு கோடி வச்சுமா அந்த ஆள்கிட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கூட இருக்காது. அவரை பார்த்து யாரும் ஜெயிலுக்கு போய் அவரை யாரும் பார்க்க மாட்டாங்க. அவர் ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாம் வெல் எஜுகேட்டட் எல்லாமே. நம்மளால அவங்களுக்கு தொல்லை வரக்கூடாதுன்னு அவங்கள விட்டு இவரே ஒதுங்கிட்டாரு. ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டோ பதி பதினொன்னுலேயோ வந்து ஒரு பன்னெண்டு சம்திங்கில் பன்னெண்டோ பதிமூணு சம்திங்கில் பன்னெண்டு தான் கோயம்புத்தூரில் வந்து ஒரு ட்ரிபிள் மர்டர் ஒன்று ஆகிடுது. அப்போ ஒரு ஃபயர் ஆகிடுது. ஃபயர் ஆனோன்னா அவர் ஃபுல் ஆஃப் எரிஞ்சிடுறாரு. எரிஞ்சு அவரை அப்படியே ஜெயிலுக்கு போயிடுறாரு. ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து அப்படியே பர்சன் போயிடுறாரு. அப்புறம் வெளியே வரும்போது பார்த்தா வேற மாதிரி தோற்றத்தோட வெளியே வர்றாரு. இந்த கருப்பாக இருந்த ஒரு ஸ்கின் ஃபுல்லாக எரிஞ்சிச்சுல, திரும்ப அப்படியே ஃபுல்லாக வராரு. அப்படியே ரோஸ் கலர் ஆகிட்டாரு ஃபாரின் மாதிரி.
ஓ,
அவர் மோகன் ராம்னு சொல்லிட்டு. நீங்கள் சிவகுமார் எப்படி ஒரு ரவுடியோ, சிவகுமார் கூட அந்த ஏரியாவில் எப்படி ஒரு ரவுடியோ, சிவகுமார் ரவுடி தான், கூலிப்படை தலைவன் கிடையாது. அதே மாதிரி மோகன்ராம் வந்து கூலிப்படை தலைவன்லாம் கிடையாது, பணத்துக்காக கொலை செய்யாத நபர், சிறையில் தான் இருக்கிறாரு. மோகன்ராம் வந்து சமூகத்திற்காகவும் தன்னோட நண்பர்களுக்காகவும் தன்னை தன்னுடைய தான் யாருக்கிட்ட இருந்தோமோ அவங்களுக்காக ரவுடியா ஃபார்ம் ஆகி பெரிய ரவுடியா இருக்கார்.
பழக்கத்துக்காக ரவுடியானவரா?
பழக்கத்துக்காக அப்படி அப்படி ஒரு ரவுடி ஆகிட்டார் அவர்.
மதுரை ஸ்லாங்ல சொல்லணும்னா
ஆமா, பழக்கத்துக்காக, என் நண்பனுக்காக. ஆனா இந்த காலகட்டம்லாம் தாண்டி இப்போ இன்னைக்கு கொலைன்னா மதுரையில சொல்லுவாங்க, ஒரு படத்துல தான் டைலாக் வரும், ஏ பரோட்டாக்காக கொலை பண்றாங்க அப்படின்லாம் இருக்குல்ல. எனக்கு தெரிஞ்சு பரோட்டாக்கெல்லாம் யாரும் கொலை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனா இப்பெல்லாம் சென்னையில இருபது லட்ச ரூபாய்க்கெல்லாம் கொலை பண்றாங்க அசால்ட்டா. இருபது லட்சம் ஏன்னுட்டா அப்போ வந்து சோடா பாட்டில் படக்கும்போது மனிதன் உயிர் வந்து உயிர் வந்து பெருசா தெரிஞ்சிச்சு.
முக்கியம்.
இந்த கத்தி கலாச்சாரம் வந்தோடனே உயிர் பெருசா தெரியல, எடுத்த உடனே கத்தியை எடுத்து போட்டுறது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வரும்போது தான் இப்போ லேட்டஸ்டா ஏப்ரல் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி. அதுக்கு முன்னாடி இவனை சொல்லிடுறோம். நம்ம இப்போ லேட்டஸ்டாக இந்த ஒரு ஒரு இருபது நாள் முன்னாடி லாக்அப் டெத்தான நம்ம சாந்தகுமார். சாந்தகுமார் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே பிரதர், நான் அவங்க அண்ணன் சரத்குமார் சாந்தகுமார், இவனுங்க வந்து ஏற்கனவே ஒரு பணத்துக்காக ஒருத்தனை கொலை பண்ணுறான், துரோக கொலை பண்ணுறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், பன்றி ரமேஷ்னு ஒருத்தன் அவனுங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இவனுங்களுக்கு இவனுங்களுக்கு ஜெயிலேருந்து எடுக்கிறது, சாப்பாடு போடுறது எல்லாம் பண்ணுறான்.
வெப்பன் வாங்கி கொடுத்தது
அவனே வெப்பன் எடுத்துகிட்டு வர சொல்கிறான், அவனே கத்தி எடுத்துகிட்டு வர சொல்கிறான், ஒரு சம்பவம் பண்ணணுன்ட்டு. அவன் இவனுங்களை நம்பி வரான், ஓ ஏதோ பணம் கிடைக்கும் போல எவனோ கட்டிக்கும், அந்த கத்தியை வச்சு இவனுங்க போடுறான், துரோக கொலை. அப்போ அவங்க அண்ணன் எப்படி செத்து போனான்? அவனோட அந்த சரத்குமார் அவன் ரவுடி தானே, ரெண்டு கொலை பண்ண அவன் ரவுடி தானே, ஏதோ விபத்தில் இறந்து போயிட்டான். எப்படி இறந்து போனான்ட்டு தெரியல, இன்ன வரைக்கும் தெரியல.
இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல.
ஆனால் இவன் ச சாந்தகுமார் எப்படி இறந்தான்? அதுக்கு பிறகு மூணாவது பணத்திற்காக போயிட்டு பிபிஜி சங்கரை கொலை பண்றான்.
ஏப்ரல் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த ஏப்ரல் இருபத்தி ஏழு வர்றதுக்கு இன்னும் ரெண்டு நாள் கூட கிடையாது. ஆனால் அவன் உயிரோட இல்லைல்ல. ஏன்னு கேட்டால் இது வந்து ஒரு அவேர்னஸ் நேர்க வீடியோவாக இருந்தாலும் பரவாயில்ல, கத் எவர் கிரீன் டைலாக் தான். கத்தி எடுத்தவனுங்க அவன் அவன் ஹீரோவாக இருக்கான், அந்த ட ஹீரோ அந்த ரவுடி ஹீரோன்ட்டு அவரோட ஜூனியர்ஸ்லாம் வந்து ஐயோ அவங்கள பற்றி பெருமையாக பேசணும்னு நினைக்கிறேன். இது பெருமையாக பேசுறதுக்கு சொல்லலை, இதில் பெருமையாக வந்து எந்த எந்த இவங்க தியாகிகள் கிடையாது. பட் இவங்களோட
வரலாறு மக்களுக்கு தெரியணும்.
கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப கொடூரமாக இருக்குது. அந்த காலத்துலேயும் ரவுடிங்க இருந்தாங்க நீங்கள் கேட்ட மாதிரி. அப்போ அவங்க கத்தி எடுக்கல. இப்போ கத்தி எடுக்கிறவனுக்கு கத்தி போய் இப்போ துப்பாக்கி கலாச்சாரம் வந்துருச்சு. கரெக்டுங்களா? கத்தி போய் இப்போ துப்பாக்கி கலாச்சாரம் வந்துரு. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்க்கும்போது ஒரு ஒரு பெரிய ரவுடி, ரெண்டு கட்சியில் இருந்த ரவுடிங்கெல்லாம் பார்க்கும்போது கடைசியில் அரெஸ்ட் பண்ணாங்க. அவர் ஓடி போகும்போது கீழே வந்து கை கால்லாம் அவர்கிட்ட துப் துப்பாக்கி பறிமுதல் பண்ணாங்க.
துப்பாக்கியை பறிமுதல் பண்ணாங்க.
இப்போ கத்தி கலாச்சாரம் போய் துப்பாக்கி கலாச்சாரம் வந்த உடனே மனித உயிர் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக ஆயிடுது. இதுக்கு காவல்துறை வந்து எல்லாத்துக்கும் அவன் ஒரு ரூட் எடுக்கும்போது காவல்துறையும் அதுக்கு தகுந்த ஒரு வழிமுறையை பண்ணும்போது தான், அதாவது காவல்துறை ஒருத்தரை கைது பண்ணி உள்ளே வைக்கிறதெல்லாம் குறிப்பாக இருக்க தவிர, ஐம்பது வழக்கு ஒரு ரவுடி மேலே போடுறாங்க, முப்பது வழக்கில் அவர் வந்து இதாகிடுது, முப்பது வழக்கு தள்ளுபடி ஆகிடுது, பத்து வழக்கு வந்து அவருக்கு வந்து பேசி முடிக்கப்படுது, ஐந்து வழக்கு அக்யூட்டல் ஆகிடுது, மீதி ஐந்து வழக்கில் கூட அவர் தண்டனை அடையிறது கிடையாது. ஏன்னு கேட்டால் காவல்துறை இப்போதைக்கு உன்னை உள்ளே போட்டால் போதும்னு நினைக்கிறாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா, அடுத்து நம்ம பேச அடுத்து நம்ம விரிவாக பேசணும்னா, ரவுடிகள்லே ஸ்மெக்லிங் பண்ண ரவுடிகள் யாருன்றதை அடுத்த ஒரு வீடியோவில், இவங்கெல்லாம் ரவுடிகள், ரவுடிகள்ல ஸ்மெக்லிங் பண்ணது, கஞ்சா கொண்டு வந்து விற்கிறது, பெரிய பெரிய போதைப் பொருட்களை கொண்டு வந்து விற்கிறது, இதெல்லாம் யாருன்றது ரவுடிகளை அடுத்து வர விரிவான ஒரு நேர்காணலில் சொல்லுவோம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த சென்னையில எப்படி வந்து ரவுடிசம் வளர்ந்துச்சு, இரு தரப்புக்குமான மோதல், ரவுடிகளுடைய முடிவு எவ்வளவு கோரமாக இருந்துச்சு, குறிப்பாக எழுபது எண்பதுகள்லாம் வந்து அவ்வளவு பெரிய உயிர் சேதங்கள் இல்லை, அதுக்கப்புறமாக தொண்ணூறுகளுக்கு பிறகு கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால தான் சாவுங்கிற மாதிரி ஒவ்வொரு கொலை பண்ண ரவுடிகளுக்கும் உடைய முடிவு எவ்வளவு கோரமாக இருந்துச்சுங்கிறத ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க சார். நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி Vimaleshwaran சார்.
நன்றி நன்றி.